எல்லோருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கோழி பொரிச்சதும் எல்லா குஞ்சுகளும் ஆரோக்கியமாக இருக்குமா அப்படின்றது கேட்டால் இருக்காதுங்க. 1-2 குஞ்சுங்க வந்து ஹீட்டு பற்றாமல் வீக்ஸாக தான் கொஞ்சம் வருங்க. அதை எப்படியெல்லாம் நம்ம பராமரித்தா அந்த வீக்ஸ்லேருந்து அவங்கள பாதுகாக்க முடியும் அப்படின்றது தாங்க இந்த வீடியோவாக நான் இப்போ ஷேர் பண்ணியிருக்கேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த குஞ்சு வந்து பிறந்த முதல் நாள்லேருந்தேவும் கால் ரெண்டு காலும் அதனால் தரையில் ஊண்டி மிதிக்க முடியாமல் கொஞ்சம் ரொம்ப காலை வந்து இது பண்ணி வீக்ஸாக தாங்க இருந்துச்சு. நாங்களும் என்னென்னமோ இதெல்லாம் கட்டி இந்த கயிறெல்லாம் கட்டி என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தோம், அது முடியலைங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, முட்டைங்கள் நாங்கள் 15 முட்டைங்க வச்சோன்னா அதில் ஒரு முட்டைக்கு வந்து சரியான ஹீட்டு பத்தலைங்க. அது ஒன்று மட்டும்தான் காரணம். மற்றபடி குஞ்சு வந்து எல்லா குஞ்சுங்களோட ஈக்குவலாக ஆரோக்கியமாக ஒரே சேஃபில் இருக்குங்க. குஞ்சு அது வித்தியாசம் இல்லைங்க. காலுக்கு மட்டும் தேவையான அந்த ஹீட் வந்து கிடச்சிட்டா அது வந்து சரியாயிருங்க. அந்த ஹீட்டு எப்படி கொடுக்க போகிறேன்றது தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேங்க. இப்போ வந்து ஒரு நாள் 2 நாளைக்கு வந்து பகலில் இந்த குஞ்சை வந்து விடக்கூடாதுங்க. இவனும் இவ்வளவோ ட்ரை பண்ணுறான், என்னடா நம்ம குஞ்சை தூக்க பிளான் பண்ணுறாங்க இவங்க நான் விடக்கூடாதுன்ட்டு கேமராவெல்லாம் கொத்துறியான், என் கையெல்லாம் கொத்துறான். புரிஞ்சுக்கிட்டாங்க என்னமோ பண்ண போகிறாங்க. ஆனால் நம்ம குஞ்சும் ஒன்று மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கே அப்படின்ற அந்த ஒரு வித்தியாசத்தையும் தாய் கோழியாக அது உணர்ந்துருச்சுங்க. ஏன்னா தாய் உணர்வு இருக்கும் இல்லைங்களா. இருந்தாலும் தட்டு கட்டுறான், நான் வந்து அந்த குஞ்சை தூக்கிடுவனோ இல்லையோன்ட்டு. என்ன பண்ணுறதுங்க, இப்படியே விட்டால் அந்த குஞ்சை வந்து காப்பாற்றுன்ற பேரில் இப்படி தாங்க மிதித்து தாங்க இது பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும், அஞ்சறிவு ஜீவன் தானே. அதனால் அதை நான் வந்து வெளியே எடுக்க ட்ரை பண்ணேங்க. எடுத்து அப்படியே வச்சேன். கொஞ்ச நேரம் குஞ்சு அம்மாவை விட்டு கியா கியான்னு கத்திக்கிட்டே தான் இருந்துச்சுங்க. நான் என்ன பண்ணுறது, விட்டால் அவ்வளோதான், நசுக்கியவும் எந்திரி அஞ்சலி எந்திரி ஏந்திரி அஞ்சலி அப்படின்ட்டு நசுக்கியவும் காலை வச்சு மிதிச்சேவும் இது பண்ணிடுவேன். ஏன்னா அவளுக்கு எப்படி எழுப்புறதுன்னு தெரியாது, குஞ்சுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது. அதனால் வந்து மற்ற குஞ்சுங்கள் மாதிரி ஆக்டிவாக இருக்கணும்னு மூக்கிலே வச்சு லேசாக குத்துவாங்க. அவங்களோட அறிவு அவ்வளோதாங்க. குஞ்சுங்களுக்கு தீவனம் கிளச்சி தர முடியும், வேறு மற்ற மிருகங்க கிட்டேருந்து காப்பாற்ற முடியும். மற்றபடி இந்த செல்ஃப் கேர் பண்ணலாம் தெரியாது இல்லைங்களா. அதுக்கு தாங்க நம்ம வேணும். நம்ம அதை பார்த்து என்னென்னு பார்த்து இது பண்ணி விடணுங்க. இப்போ நான் அந்த குஞ்சை வந்து எடுத்துகிட்டு போயிட்டேங்க.
எடுத்துகிட்டு போய் அதுக்கு ஹேண்ட் ஃபீடுன்னு தாங்க நான் பண்ணேன். அதுக்கு தேவையான குஞ்சு தீவனம் நாங்கள் ஸ்டார்டட் வாங்கி வச்சுருக்கோங்க. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு அந்த குஞ்சுக்கு ஊற்றி கொஞ்சம் தண்ணியோடு ஊற்றி ஊற்றி அதுக்கு வந்து வயிறை ஃபில் பண்ணிட்டேங்க. இப்போ வயிறு மட்டும் சாப்பிட்டுட்டாங்க. இப்போ நல்லா தூங்குறது பாருங்களேன். ஆனால் ஒரு 2 நாளைக்குனாலும் பாடாக படுத்தி விட்டுருவான். அப்படியே துணியில் ஏதாவது ஒரு துணிக்குள்ளே வச்சு தாய் மாதிரியே கொஞ்சம் அதை விட்டுட்டு போனால் தான் கம்முன்னு இருப்பான். இல்லைன்னா கியா கியா கியான்னு கத்தி தேட ஆரம்பிச்சிருவான். ஏன்னா தாயோட அந்த ஸ்பரிசத்தில் இருந்தது பார்த்திங்களா, தாய் எனி டைம் கொக்கு கொக்குன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு சத்தத்தில் இருந்தது. சத்தம் இல்லாமல் விட்டுட்டு போயிட்டு அந்த மாதிரி தான் கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலேயேவும் ஒரு 2 நாள் பகல் ஃபுல்லாக எடுத்து ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி கையிலே வச்சுக்கிட்டேங்க. வச்சுக்கிட்டு மறுபடி தாய்கிட்ட கொண்டு போய் நைட் டைம், அதாவது நைட் டைம் எந்த அசைவும் இல்லாமல் குஞ்சுங்களுக்கு ஹீட்டு கொடுக்கணுன்ற ஒரே கவனத்தில் வந்து தாய்க்கோழிங்க படுத்திருப்பாங்க. சக குஞ்சுங்களும் இங்கிட்ட அங்கிட்டும் மேயாமல் ஒரே இடத்துல படுத்துருக்கறனால அந்த டைம் அந்த தாய்க்கிட்ட வந்து ஹீட்டுக்கு விட்டுறணுங்க. ஏன்னா நம்ம எப்படி தான் ஹீட்டு நம்ம ஆர்டிஃபிஷியலாக கொடுத்தாலும் தாய் கொடுக்குற ஹீட்டு மாதிரி இருக்காதுங்க. ஏன்னா நாங்கள் இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தாய் கோழிங்க கிட்ட குஞ்சுங்களை விட்டு தாங்க நாங்கள் வளர்க்குறோம். அதனால் நைட் டைம் வந்து குஞ்சுங்களை வந்து தாய் கோழிக்கிட்ட விட்டுருவாங்க. அதனாலே ஒரு 2 நாள்லேயும் அவன் வந்து சரியாயிட்டான். அது வந்து நான் உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் காட்டுறேங்க. இப்போ பாருங்களேன், நாங்கள் கையிலே வச்சு தான் அதை பராமரிப்பு பண்ணிகிட்டு இருந்தேன். சரி எப்படா சரியாவ, இது வந்து 2வது நாளுங்க. எப்படா சரியாவ சரியாவன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. கொஞ்சம் பரவாயில்ல, மொதல் நாள் விட 2வது நாள் அவனாக கொஞ்சம் உட்கார ட்ரை பண்ணிகிட்டு இருந்தான், அந்தளவுக்கு பரவாயில்ல. இது வந்து அந்த கோழியோடையே பொரிச்ச இன்னொரு கோழிங்க. இதுக்கும் 15 குஞ்சு தாங்க. ஆனால் இதுக்கு எந்த குஞ்சுங்களும் வந்து விக்ஸ் ஆகலை, எல்லாமே ஆரோக்கியமாக தாங்க இருந்துச்சு. இதுக்கிட்ட கொஞ்சம் எனக்கு விளையாட பிடிக்கும். இவன் வந்து என்னை கொத்துவான். எனக்கு கொத்துற கோழினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை வந்து நான் கொஞ்சம் அதை சீண்டிக்கிட்டே விளையாடுவேன். அது எனக்கு நல்ல பொழுதுபோக்காக இருக்கும். கொத்துறதுனா ரொம்ப ஹார்ஸால் கொத்த மாட்டாங்க. அந்த கோழிங்களுக்கும் நம்மளை புரியும். நம்ம சேஃபாக, நம்ம குஞ்சுங்களுக்கு இவங்க சேஃபாக சேஃப் இல்லையா, நம்ம குஞ்சுங்களை ஏதாவது பண்ணிடுவாங்களா அப்படின்னு அவங்களும் உணர்வு ரீதியாக புரிஞ்சுக்குவாங்க. இருந்தாலும் ஒரு சில கோழிங்களுக்கு கொத்துற பழக்கம் இருந்துச்சுன்னா அது கடைசி வரைக்கும் மாறாதுங்க. லேசாவது நம்மளை கொத்திக்கிட்டே இருப்பான். இப்போ பாருங்களேன், அந்த குஞ்சை எடுத்து கையில் விட்டுட்டா கொத்த மாட்டான். மற்றபடி இப்படி கையை கொண்டு போனால் லேசாக கொத்துவான். ஆனால் கோழிக்கிட்ட உண்மையாக கொத்து வாங்கியிருந்தால் கையில் இருக்கிற தோலே வந்துருங்க. அதை நான் உணர்ந்திருக்கேங்க.
இப்போ பாருங்களேன், கையில் குஞ்சு இருக்கவும் விட்டுட்டான். இப்போ குஞ்சுங்களுக்கு வந்து ஒரு 1.5 மாதம் ஆச்சுங்க. இப்போ அந்த கூண்டு முறையிலேருந்து எடுத்து வெளியே விட்டுட்டோம். இப்போ பார்த்தீங்களா, முன்னாடி இருக்குது பார்த்தீங்களா ஒரு பிளாக் கலரு, இந்த குஞ்சு தாங்க. இந்த கால் வந்து கொஞ்சம் வீக்ஸ் ஆகி பிறந்த குஞ்சு. இப்போ பாருங்களேன் எவ்வளோ பெருசாகிட்டான் பார்த்தீங்களா. அதுதான், அவ்வளோதாங்க. ஒரு சில குஞ்சுங்கள் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கிறத வந்து அப்பப்போ பார்த்து நம்ம சரி பண்ணி விட்டுட்டா.